வணக்கம், நான் உங்கள் இயக்குனர் கேந்திர முனியசாமி. இந்த நாள் தமிழர்களுக்கு ரொம்ப சோகமான இந்த நாள். மதிப்புக்குரிய விஜயகாந்த் சார் அவர்களுடைய மரணம் வந்து தமிழர்களை ரொம்ப கண்ணீரில் ஆழ்த்திவிட்டது. அது எப்படி ஆதரவு சொல்றேனே தெரியல. ஏன்னா நிறைய பேரோட வாழ்க்கையில வந்து அவர் வந்து நிறைய இப்போ ஒவ்வொன்றும் கேள்விப்படும் போது ஆச்சரியமா இருக்கு. ஒரு மனுஷன் எல்லாத்துக்கும் நல்லவரா வாழ முடியுமா, எல்லாருக்கும் ஒரு மனுஷன் உண்மையா இருந்திருக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு சினிமாவில் யாரை கேட்டாலும் இன்னைக்கு முக்காவாசி பேர் வெற்றியாளராக இருக்கிறவங்க அத்தனை பேரும் நான் விஜயகாந்த் சாரால தான் ஜெயிச்சேன்னு சொல்றது தெரியுமா. ஒரு அப்பா தாம் பிள்ளையை வெற்றியடைய செய்யறதே பெருமையா நினைக்கும் போது யாரோ பெற்ற பிள்ளைகளை சினிமாவோட ஜெயிக்க வைக்கிறங்கிறது அது சாதாரண மனசா? தாயை விட சிறந்த இறைவனுக்கு சமமான அந்த மனசு. அதே மாதிரி உணவளிப்பதுல வந்து அவர் இன்னும் ஒரு தாயாவே இருந்தார்னு எல்லாரும் சொல்றாங்க. இதெல்லாம் கேட்கும்போது அவர் இருந்த காலகட்டத்துல நாங்கெல்லாம் வந்து சின்ன பையனா வந்து முயற்சி செஞ்சுக்கிட்டு இருந்தோம். அவரோட ரொம்ப நெருங்கி அந்த பழகுற வாய்ப்புலாம் நமக்கு கிடைக்காம போயிடுச்சு. ஆனா அந்த கேள்விப்பட்ட விஷயங்கள்லாம் ரொம்ப ஆச்சரியப்பட வைக்கிறது. என்னன்னு தெரியல, ஒரு மரணத்தை கேட்ட உடனே தன்னை அறியாம கண் கலங்குதுல, ஒரு அழுகை வருதுல, அது நல்லவங்க மரணத்துல மட்டும்தான் வரும். அது வந்து இன்னைக்கு காலையில அதை நான் உணர்ந்தேன். எனக்கு அவரோட மரணம் கேட்ட உடனே ஏதோ ரொம்ப உறவுல ஒரு விஷயத்தை இழந்த மாதிரி ஒரு அவ்வளவு பெரிய வலி. அது ஏன்னு தெரியல. அது ஒருவேளை நல்லவங்க மரணம் மட்டும்தான் அந்த கண்ணீர் வர காரணமா இருக்குமோ என்னன்னு தெரியல. ரொம்ப வேதனையா இருந்துச்சு. நான் ரொம்ப நாளா யூடியூப்ல எதுவுமே பேசுறது இல்லை. ஏன்னா எங்க பார்த்தாலும் தப்பு தவறு, எதை பத்தி பேசுறதுன்னே தெரியல. மனிதர்கள் அப்படியே குழப்பமா இருக்கும்போது. ஆனா இன்னைக்கு ஒரு முடிவு எடுத்தேன், பேசியே ஆகணும். ஒரு நல்லவரோட மரணத்துக்கு நம்மளோட கண்ணீர் வந்து ஒரு காணிக்கையா இருக்கணுங்கிறதுக்காக தான் பேசுறேன். ஒரு வாழ்க்கையில விஜயகாந்த் சார் அவரை நம்பி இருக்கிற நண்ப ரசிகர்கள், கட்சிக்காரர்களுக்கு ஒன்னே ஒன்று சொல்றேன். நீங்க விஜயகாந்த் சார் மாதிரி வாழ வேணாம், ஆனா அவர் சொன்னது மாதிரி கொஞ்சம் வாழ்ந்து பாருங்க. நல்லது செய்யுங்க, ஏழைகளுக்கு உணவளிங்க, முடியாதவருக்கு உதவி பண்ணுங்க, யாரு யாரையும் கெடுக்காதீங்க. இந்த இருக்க போற கொஞ்சமான வாழ்க்கையில எல்லாருக்கும் முடிஞ்ச அளவுக்கு நல்லது செஞ்சுட்டு நம்ம போனா மட்டும்தான். இன்னைக்கு பாருங்களேன், விஜயகாந்த் சார் என்ன செஞ்சாரு அப்படின்னு கேட்கும்போது அத்தனை பேரும் ஒரே குரல்ல உணவு, ஏழைகளோட கண்ணீரை தான் கண்ணீரா நினைக்கிற அந்த மனசு, எல்லாரையும் வெற்றி அடைய வைக்கணுங்கிற அந்த பாசம். ஆனா சினிமாவில இப்படி ஒருத்தர் இருக்காருன்னா சத்தியமா எனக்கு தெரிஞ்சு இல்லைங்க. விஜயகாந்த் சார் மட்டும்தான். இன்னும் இதே மாதிரி நிறைய பேர் வரணும். ஒரு ஹீரோவா இருந்தாலும் அவர் ஹீரோவா வாழவே இல்லை, சாதாரண மனிதனாவே எல்லாத்தையும் வாழ்ந்திருக்காருன்னு கேள்விப்படும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அவரோட மரணம் எல்லார் வேதனையும் கொடுத்தாலும் அவருடைய ஆத்மா மிக இடத்துல சொர்க்க வாசல் திறந்திருக்கு. அவர் நேரே இறைவனடி போறார். அவர் வாழ்ந்த வாழ்க்கை சிறப்பான வாழ்க்கைங்கிறதுக்கு ஒன்று காரணம். அவர் ஆத்மா சாந்தி அடையணும். அவருக்கு ஏதாவது நம்ம செய்யணும்னு நினைச்சீங்கன்னா உங்க பக்கத்துல இருக்கிற ஒருத்தருக்கு நீங்க உதவி பண்ணாலே அவரோட ஆத்மாவுக்கு நீங்க புண்ணியம் சேர்க்கிறீங்கன்னு நான் நம்புறேன். அனைவருக்கும் உதவுவோம். விஜயகாந்த் சாரோட ஆத்மா சாந்தி அடைய எல்லாரும் உள்ள இறைவன் ஈசனை, இந்த உலகை படைத்த ஈசனை வணங்கி உங்களிடம் விடைபெறுவது உங்கள் இயக்குனர் கேந்திரம் முனியசாமி. வணக்கம்.